ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த படத்தை ஆரம்பித்தோம். இப்போது ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஜீவா சார், துளசி, நாசர், தம்பிராமையா, ஜேபி சார், இன்னும் மற்ற பலர் நடிச்சிருக்காங்க அந்த படத்தில். எல்லாரும் அந்த அந்த படத்தில் ரொம்ப ஒத்துழைச்சி ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
Yaan அப்படிங்கிற இந்த திரைப்படம் திரு Ravi K Chandran அவருடைய முதல் படம் இயக்கத்தில். அவர் ஒரு சிறந்த ஒளிப்பதிவாளர், நமக்கெல்லாம் தெரியும். இதற்கு திரு ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. துளசி நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன், முதல் முறையாக பார்க்குறேன். நான் அவங்க அம்மாவுடைய ரசிகை. இவங்க எப்படி நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி இனிமேல் தான் பார்க்கணும், இந்த படத்தில் தான் பார்க்கணும்.
Uh, today is a really special day because uh, Yaan's highlight is the Harris Jayaraj sir's music. Adnala, I think um, I'm really glad to visually be able to display Harris sir's work. And thanks to Ravi sir again to for letting me be a part of Yaan and to be able to work with the amazing Jiiva Ji and um, of course the wonderful Elvis sir again. So it's, please, as you've heard the song, please watch the movie to hear how it comes out.
சாதாரணமாக எனக்கும் ஹாரிஸ் சாருக்கும் இந்த ப- படம் வந்து நாலாவது படம் படம் காம்பினேஷன். ஸோ இந்த ஃபோர்த் காம்பினேஷன் கூட ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த ஃபோர் ஃபிலிம்ஸில் வந்து கோக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட் ஆல்பம் அப்படிங்கிறது வந்து என்னோட கேரியரில் Yaan தான் சொல்லுவேன். ஸோ எல்லா பாடல்களும் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு நல்ல ஒரு படம், ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிம். இதில் மெசேஜ் அது இது அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது.
கேமராமேனாக இருக்கிறது ரொம்ப ஈஸியான ஜாப். ஏன்னா டைரக்டர்ன்றது வந்து பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. கேமராமேனாக இருக்கும்போது என்ன செட்டில் போய் இந்த கலர் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, ஷூட்டிங் வேண்டாம்னு சொல்லிடலாம் நீங்கள். பட் டைரக்டர் நான் சொல்ல மாட்டேன். நான் கேமராமேன் லைட்டில் நல்லா இல்லைன்னா பரவாயில்ல எடுக்கலாம், காஸ்டியூம் சரியில்லைன்னா பரவாயில்ல, அதை எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி முடிக்கணும் நீங்கள். ஏன்னா we know what is the budget, how much, எவ்வளோ நாள் எடுக்கணும், லொக்கேஷன். அது ஒரு டேரக்டருக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது.
அது எங்கே போனாலும் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. ஒரு கோயிலுக்கு போனா, சாவுக்கு போனா, அங்க எல்லாம் அழுதுன்னு இருப்பாங்க. இங்க ஒருத்தன் வந்து குவார்டர் சொல்லுமா. ஸோ அதெல்லாம் ஒரு அந்த இமேஜ்ல இருந்து கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. அது ஆக்சுவலி அந்த டைம்ல ரிலீஸ் ஆனோன்னா பெரிய பெருசாலாம் ஃபேமஸ் ஆகல. அது இன்னும் டிவியில வந்து போட்டு அதுக்கப்புறம் ப- பத்தாவது பாஸ்கர பாஸ்கரன்ல வேற போட்டு கடையில எல்லாம். ஆஹ் இப்போ இது வந்து இப்போ இவரோட பையன் வந்து அந்த அந்த டைலாக் வந்து பெரிய ஃபேன்.
அந்த டைலாக் இப்போ கண்டிப்பாக இந்த படத்தில் இருக்கணும்னு சொல்லி என் பையன் சொல்கிறான். ரிக்வஸ்ட் ஜீவா, ஜீவாக்கு அந்த டைலாக் எப்படியாவது வச்சிருங்க.
ஸோ அந்த இமேஜ்லேருந்து மேக்ஸிமம் பிரேக் பண்ணி வேற என்றென்றும் புன்னகை, நீதானே என் பொன் வசந்தம், ஸ்கூல் பையனா நடிக்கிறது, என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். அந்த அந்த இமேஜ் என்னால் இது பண்ண முடியல.
நடிகர்கள், நடிகைகள், திரைப்பட கலைஞர்கள் குறிப்பா அவங்க கலையையும் தாண்டி தனிப்பட்ட முறையிலையும் தாண்டி கலையிலையும் அந்த இதை பிரதிபலிக்கணும்னு நீங்க சொல்றது ரொம்ப சரியானது. ஏன்னா நம்ம அந்த காலத்துல ஒரு உதாரணமாக திரு எம்ஜிஆர் அவர்கள் எடுத்தோம்னா குடிக்க மாட்டாரு, சிகரெட் பிடிச்சது கிடையாது, அதை வைத்து தானே அவர் முதலமைச்சராகவும் ஆக்க முடிஞ்சது. கலை, அதாவது திரைப்படங்கிறது அவ்வளோ பெரிய செய்தியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குது அப்படிங்கும்போது நிச்சயமா எங்களுக்கெல்லாம் அந்த பொறுப்பு இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன், தனிப்பட்ட முறையில நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எல்லா சந்திப்புலையும் நான் இந்த மாதிரி ஒரு பொது சந்திப்பு வரும்போதெல்லாம் இதை வலியுறுத்தி சொல்றேன். எல்லா நடிகர், நடிகைகள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் ஒத்துழைப்போட கொஞ்ச நாளைக்கு இந்த புகைப்பிடிக்கிற மாதிரி மது அருந்துற மாதிரி காட்சிகள் இல்லாம படம் எடுக்கலாமே.